தியானிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்ன அப்படின்னா, இவனுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட 40 வயசு, 40 இயர்ஸ் இந்த மனுஷனை ஆண்டவர் சந்திக்கும் போது தன்னுடைய பிறக்கும் போதே இவன் யாரா இருந்தான் அப்படின்னு சொன்னா சப்பானியா இருந்தான். அப்படின்னா இதுவரை பொதுவாக ஒரு தாயினுடைய மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னு சொன்னா, வயிற்றுல குழந்தை இருக்கும்போது இந்த வயிற்றுல இந்த குழந்தையினுடைய மூவ்மெண்ட் இருக்கு பாருங்களேன். இந்த குழந்தை உதைக்கிறது, இந்த குழந்தை திரும்புறது, இது ஒரு தாய்க்கு சந்தோஷமா அந்த குழந்தைய சுமக்கிற தாய்க்கு பெரிய சந்தோஷம். அந்த நிறைய நிறைய பேர் சொல்றது கூட கேட்டிருக்கிறேன், பயங்கரமா உதைக்கிறான், பயங்கரமா உதைக்கிறான் அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட பேசும்போது கூட நிறைய பேர் சும்மா இருடா அப்படின்னு, அது இன்னும் வெளியே வரவே இல்லை. ஆனா அப்படி நிறைய அந்த கர்ப்பிணி சிஸ்டர் சொல்றதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அப்போ இந்த குழந்தைய பொறுத்த அளவுல அவன் பிறக்கும் போதே என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, சப்பானியா பிறந்ததுனால தன்னுடைய தாயினுடைய வயிற்றுல இருக்கும்போது எந்த மூவ்மெண்ட்டும் அவனால கொடுக்க முடியல. அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பிறக்கும் போது எல்லா குழந்தைக்கும் தாய் சந்தோஷப்படுத்து, இந்த குழந்தை தாயை சந்தோஷப்படுத்துது. ஆனா இந்த குழந்தையால வயிற்றுல இருக்கும் போதே அவங்க அம்மாவால என்ன பண்ண முடியலன்னா சந்தோஷப்படுத்தவே முடியல. மகிழ்ச்சி. இப்ப பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவன் சப்பானியா இருக்கிறதுனால அந்த பிள்ளையினால அந்த குடும்பத்திற்கு பாரமே தவிர அந்த குழந்தையினால எந்த சந்தோஷமுமே இல்லை. இன்றைக்கு மூன்றாவதாக நான் விசுவாசிக்கிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் நீங்க சொல்லலாம், நான் ரொம்ப பாரமா இருக்கிறேன், நான் பாரமா இருக்கிறேன், என்னை வச்சு பாக்குறது நிறைய பேருக்கு பாரம், நான் என் குடும்பத்திற்கு நான் பாரமா இருக்கிறேன், நான் எதுக்கு வாழ்றேனே தெரியல, பேசாம செத்திருக்கலாம்ல, நான் உயிரோட ஆண்டவர் என்ன வைக்காம இருந்திருக்கிறான்ல, என்ன ஆண்டவர் எடுத்திருக்கலாம் இல்ல, நான் எல்லாருக்குமே பாரம், நான் யாரையுமே சந்தோஷப்படுத்தல, எங்க அம்மா எனக்கு செலவு பண்ணாங்க, எங்க அப்பா எனக்கு செலவு பண்ணாங்க, ஆனா நான் யாருக்கும் நல்லதா இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கலாம். ஆனா 40வது வயதுல ஆண்டவர் இந்த பிள்ளைக்கு ஒரு அற்புதம் கொடுத்து தன்னுடைய தாய் சந்தோஷப்பட்டார்கள், தன்னுடைய குடும்பம் சந்தோஷப்பட்டார்கள், தனக்கு உதவி செய்த அத்தனை பேரையும் சந்தோஷப்படுத்துற அளவிற்கு கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றினது போல நான் நம்புகிறேன், ஒரு நாள் சீக்கிரமாய் வரும். இந்த ஜபத்துல ஆண்டவர் உங்களை கலந்து கொள்ள பண்ணினதுக்கு காரணமே அதுதான். இல்ல, நீ பிரயோஜனம் இல்லாத பாத்திரம் அல்ல, நீங்கள் ஒரு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் மாறுவதற்கு, நீங்கள் ஒரு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் மாறுவதற்கு அநேகருக்கு சாட்சியாய், அநேகருக்கு சாட்சியாய் கர்த்தர் கிருபையாய் நடத்துவார். ஆமென். நீங்க வெகு சீக்கிரத்துல நீங்க பிரயோஜனமாய் நீங்க மாற போறீங்க. ஆண்டவர் உங்களை பிரயோஜனப்படுத்த போறாரு. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? சத்தமாய் ஹல்லேலூயா.
கைகளை எல்லாரும் உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் இந்த மாதிரி வேஸ்டா, நான் பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் மற்றவளாய் அல்ல, பிரயோஜனம் மற்றவனாய் அல்ல, நான் யூஸ்ஃபுல்லான ஒரு நபரா மாறணும். என் குடும்பத்திற்கு நான் பிரயோஜனமுள்ள ஒரு நபராய் மாறணும். சொல்ல சொல்ல அந்த கிருபையை ஆண்டவர் தருவாராக. சொல்லுங்க, ஏசப்பா பிரயோஜனம் உள்ளவனாய் என் குடும்பத்திற்கு ஏதாவது நான் ஒரு ஆறுதலா இருக்கணும். என்னுடைய கணவனார் என்னை பார்த்து சந்தோஷப்படணும், என்னுடைய பிள்ளைகள் என்னை பார்த்து சந்தோஷப்படணும். என்னை அப்படி தட்டி எழுப்புங்க ஆண்டவரே, என்னை அதற்கு உற்சாகப்படுத்துங்க ஆண்டவரே, எனக்கு அந்த அபிஷேகத்தை தாங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு வழியை கர்த்தர் திறப்பீராகப்பா. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அந்த அற்புதம் நடக்கிறது. ஆண்டவரே, சின்ன வயசிலிருந்து ஒரே ஒரு வார்த்தையை தான் நான் கேள்விப்படுகிறேன், நீ யூஸ்லெஸ், நீ பிரயோஜனமற்றவள், நீ பிரயோஜனமற்றவன், உன்னால என்ன லாபம், உன்னால என்ன நன்மை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களே. ஆனா கர்த்தர் இந்த 100 டேஸ் ஜெபத்துல எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க தரணும். நான் பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாய் சொல்லுங்க ஏசப்பாட்ட சத்தமா. கர்த்தர் நிறைய பேரை நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற கர்த்தர், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற கர்த்தர். ஆமென். உன்னை பெத்ததுக்கு ஆமென் நான் துக்கப்படுறேன்னு இனி என் தகப்பனார் என்ன பார்த்து சொல்லக்கூடாது, என் தாயார் என்ன பார்த்து சொல்லக்கூடாது. எனக்கு அப்படி ஒரு வாசல் எனக்கு திறக்கட்டும் அப்பா, திறக்கட்டும் அப்பா, திறக்கட்டும். ஹல்லேலூயா. ஒரு தீர்மானம் எடுங்க, ஒரு தீர்மானம் எடுங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா, நான் என்ன பண்ணணும்னா, நான் ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு கருவியாய் கர்த்தர் என்னை மாற்றணும். நீங்க உங்களுக்கு பிரயோஜனமா தான் நீங்க மாறணும். ஆண்டவர் அதை கிருபையாய் செய்ய வல்லவர். அப்போ இந்த மனுஷனுக்கு நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அந்த மனுஷனை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கர்த்தர் என்ன பண்றாரு, மாத்துறாரு. அப்படின்னா அவனை இந்த இடத்துல பார்த்த அந்த மனிதர்கள் இன்னொரு இடத்துல கர்த்தர் பார்க்கும்படியாய் உதவி செய்தார். நம்பர் 2, இரண்டாவது, அவனுடைய மனசுக்குள்ள ரொம்ப நாள் இருந்த ஏக்கம், எப்படியாவது நான் இந்த ஆலயத்துக்குள்ள ஒரு நாள் போகணும் அப்படின்னு கர்த்தர் அவனுடைய ஏக்கத்தை ஆண்டவர் கிருபையாய் கர்த்தர் நிறைவேற்றினார். நம்பர் 3, மூன்றாவதாக இந்த சப்பானிக்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அவன் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, ஆனா இன்றிலிருந்து கர்த்தர் அவனை பிரயோஜனம் உள்ள நபராய் கர்த்தர் மாற்றினார். ஆமென். கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிச்சை எடுக்கும் போது வர்ற பணத்துல தன்னுடைய குடும்பத்திற்கு உதவி செஞ்சிருக்கலாம், ஆனா அதனால அவனுக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனா கர்த்தர் அதற்கு பிறகு அவனையே கர்த்தர் சரி பண்ணி அந்த மனுஷன் அவனுக்கு பிரயோஜனமாய் கர்த்தரை மாற்றினார். நான் நம்புறேன், நீங்க இந்த உலகத்துல பிறந்ததனுடைய காரியத்தை ஏன் பிறந்தீங்கன்னு இது வரைக்கும் கேட்டிருக்கலாம். ஆனா இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு பிறந்ததனுடைய திட்டம் உங்க மூலமாய் நிறைவேறத நீங்க பாப்பீங்க. அந்த நோக்கம் நிறைவேறத நீங்க பாப்பீங்க. ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்துவார். கர்த்தர் உங்களை சந்தோஷப்படுத்துகிறதற்கு ஏதாவது ஒன்ன கர்த்தர் நிச்சயம் செய்வார். உங்க மனசுல யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்ற அந்த எண்ணம் உங்களை விட்டு முழுவதுமாய் மாறி போகிற அளவிற்கு கர்த்தர் சகா மனிதர்களை போல கர்த்தர் உங்களை நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆமே. நம்பர் 4, நாலாவதாக நான் இந்த காரியத்தை தியானிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்ன அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்லுது அவனுக்கு கரெக்டா எத்தனை வயசு அப்படின்னா 40 வயது. இந்த 40 வயது அப்படின்னு சொல்றது இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள, யூத ஜனங்களுக்குள்ள ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஏஜ். ஏன் அப்படின்னா அன்னைக்கு திருமணம் பண்ணினவங்க எல்லாருமே வந்து இந்த 40 வயதிற்கு உள்ளதான் அவங்க திருமண காரியத்தை செஞ்சாங்க. இந்த 40 வயதிற்கு மேலு அடுத்த கேட்டகரி அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு, அது வரைக்கும் அவங்க வாழ்றது ஒரு வாழ்க்கை, அதற்கு பிறகு அடுத்த புருஷனாகி அதுக்கு மதிப்புக்குரிய அந்த மாதிரி ஒரு அதுக்குள்ள என்ன ஆயிரணும்னா செட்டில் ஆயிரணும். அந்த 40 வயசுக்குள்ள அந்த மனுஷன் ரெடி ஆயிரணும். அந்த 40 வயதுக்குள்ள அவனுக்கு எல்லா காரியம் ஒழுங்காகணும். அந்த 40 வயதிற்கு பிறகு அவனை தாண்டக்கூடாது. அப்படி தாண்டணும்னா நிறைய லேட் ஆகும், நிறைய நம்ப மாட்டாங்க. ஆனா கர்த்தர் இப்ப எந்த நேரத்துல வர்றாருன்னா கரெக்டா அவனுக்கு வந்து அந்த நேரம், குறிப்பிட்ட அந்த நேரத்திற்கு வந்து அந்த மனுஷனை சந்தித்து அந்த 40வது வயதிலே கர்த்தர் அவனுக்கு அந்த சப்பானியா இருக்கிற அந்த மனுஷனுக்கு கர்த்தர் கிருபையாய் விடுதலை கொடுக்கிறார். நான் நம்புறேன், நீங்க காலதாமதம் ஆயிருமோ, ஆமென், நான் இப்படியே இருந்தா ஒருவேளை எனக்கு ரொம்ப லேட் ஆயிருமோன்னு நினைக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். ஏற்ற நேரத்துல சிலருக்கு வருகிற ஆண்டே அந்த ஏற்ற நேரமாய் மாறும். வருகிற மாதமே சிலருக்கு ஏற்ற மாதமாய் மாறும். அது லேட்டா அல்ல, தாமதமாய் அல்ல, ஏற்ற நேரத்துல அந்த திருமணம் நடக்கும். ஏற்ற நேரத்துல கர்த்தர் அந்த குழந்தை பாக்கியத்தை தருவார். ஏற்ற நேரத்துல அந்த காரியங்கள் கைகூடி வரும். ஏற்ற நேரத்துல அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வார். ஓ, அதனதன் காலத்திலே தன் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். ஆமே. நான் உங்களை இந்த சப்பானிக்கு செய்த இந்த 4 காரியத்தையும் கர்த்தர் கிருபையாய் கர்த்தர் செய்வார். சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நமக்கு செய்ய போறாரு. என்ன அற்புதத்தை செய்ய போறாருன்னா, நம்ம இருக்கிற இடத்துல இனி நிறைய பேர் நம்மளை பார்க்க மாட்டாங்க. எங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னா இன்னொரு இடத்துல பார்க்க போறாங்க. அவர்களுக்கு சமமான இடத்துல பார்க்க வைக்க போறாரு. அவர்களை விட உயர்ந்த இடத்துல பார்க்க வைக்க போறாரு. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா?
அன்னைக்கு என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த சப்பானியை புடிச்சு கையில தூக்கி விட்ட உடனே உள்ளுக்குள்ள ஒரு சாட்சி, இப்பொழுது நம்மத்திலே ஒரு ஸ்பெஷல் சாட்சி சொல்றதுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறார். யாருன்னு தெரியுமா? இதுவரைக்கும் வெளியிலே பிச்சை எடுத்துக்கொண்டு சப்பானியா இருந்த அந்த மனுஷனை கர்த்தர் விடுதலையாக்கினார். இப்பொழுது அவருடைய சாட்சியை நம்ம கேள்விப்படுறோம்னு கேட்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த மனுஷன் எங்க வந்திருப்பாரு? எங்க வந்திருப்பாரு? முன்னாடி வந்திருப்பாரு. எல்லாருக்கும் முன்னாடியும் விசிபிளா தெரிகிற அளவுக்கு வந்திருப்பாரு. அப்போ ஒரு நாள் வெளியிலே இருந்த அந்த மனுஷன், உள்ளேயே வரமாட்டான்னு நினைச்ச மனுஷனை அந்த இடத்திலிருந்து கர்த்தர் அங்க இருக்கிற அத்தனை பேருக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார். அதனால எனக்கு ஆணித்தரமாய் தெரியும், இந்த வார்த்தையை பிரசங்கம் பண்ணும்போது நான் தைரியமா பிரசங்கம் பண்ணுறேன். உங்களை இருக்கிற இந்த இடத்திலிருந்து கர்த்தர் எடுத்து ஆசீர்வதித்து பலப்படுத்தி இன்னொரு இடத்திற்கு, இன்னொரு இடத்திற்கு, இன்னொரு மகிமைக்கு, ஆமென், நீங்கள் கடந்து போவீர்கள். இதுல எந்த சந்தேகமுமே இல்ல. ஆண்டவர் கடந்து போக பண்ணுவார். இந்த முதல் விஷயத்திற்கு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆமென், ஸ்தோத்திரம் பண்ணலாம் முழு பலத்தோடு. இயேசுவே, இது நடக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம், இது நடக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய இடம் இந்த இடம் அல்ல, என்னுடைய இடம் இந்த இடம் அல்ல. ஒரு மகிமையான இடத்திற்கு நான் போவேன். என் பிள்ளை மகிமையான இடத்திற்கு போவார். இந்த இடத்துல நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன். இந்த இடம் எனக்குரிய இடம் அல்ல. இந்த இடத்துல ரொம்ப நாள் பரிதாபப்படுகிற இடத்துல நான் இருக்க மாட்டேன். எல்லாரும் எனக்கு கை நீட்டுற இடத்துல நான் இருக்க மாட்டேன். பிரதர், நிச்சயமா ஆண்டவர் அப்படி இருக்க விட மாட்டார். கர்த்தர் இன்னைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். எல்லாரும் பரிதாபப்படுகிற ஒரு இடத்துல நீங்க வெகு நாள் இருக்க மாட்டீங்க. எல்லாரும் உங்களை பார்த்து துக்கப்படுகிற அந்த இடத்துல ரொம்ப நாள் இருக்க மாட்டீங்க. ஆமேன். கர்த்தர் அந்த இடத்திலிருந்து உங்களை எடுத்து வெகு சீக்கிரத்திலே ஒரு உன்னதமான இடத்துல, ஆமேன், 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 ஆமேன். ஸ்தோத்திரம். நடக்கட்டும், நடக்கட்டும். நல்லா ஜெபம் பண்ணுங்க. வர்ற ஆண்டு இது நடக்கணும். 2026வது ஆண்டுல ஸ்தோத்திரம். அதுக்காக தான் இந்த ஜெபத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இது ஒரு ஆயத்த ஜெபம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, தகப்பனே, இப்போ இப்போ உம்முடைய மகிமையினால் இறங்கி, மகிமையினால் இறங்கி என் பிள்ளைகளை அடுத்த இடத்துல நீ கொண்டு போகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஏளனமாய் பார்க்கிற இடத்துல கர்த்தர் இருக்க வைக்க மாட்டார். அவமானமாய் பார்க்கிற இடத்துல கர்த்தர் இருக்க வைக்க மாட்டார். அந்த இடத்தை மாற்றுகிற ஒரு தேவன் நம்மிடத்துல இருக்கிறார். ஆமென். ரெண்டாவது ஆண்டவர் வந்து நம்மை ரொம்ப அழகா ஆண்டவர் நம்மிடத்துல பேசினாரு. என்ன பண்ணார் அப்படின்னா, ஆண்டவர் வந்து நம்மை ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு தேவனுடைய பிள்ளையாய் கர்த்தர் நம்மை மாற்ற வல்லவரா இருக்கிறார். நீங்க மற்றவங்களுக்கு பாரமாய் அல்ல, உங்க குடும்பத்திற்கு பாரமா அல்ல. இதுவரைக்கும் நீங்க உங்க ஃபேமிலிக்கு எதுவுமே நீங்க செய்யாம இருக்கலாம். இதுவரைக்கும் உங்களால யாருக்கும் எந்த லாபமும் இல்லாம இருக்கலாம். இதுவரைக்கும் உங்களை நிறைய பேர் பாரமா நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு நீங்க யாருக்கும் பாரமா இருக்க போறதில்லை. உங்கள் நிமித்தம் உங்க குடும்பத்திற்கு ஒரு சமாதானம் வரப்போகிறது. உங்கள் நிமித்தம் பலருக்கு ஆசீர்வாதம் வரப்போகிறது. ஆமேன். உங்க குடும்பத்திற்கு நன்மை உண்டாக போகிறது. கர்த்தர் சொல்லி ஜெபிக்க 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 அந்த மகிமை. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவர் பிரயோஜனமாய் மாற்றுவார். ஆமேன். நீங்களும் ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு பர்சன் தான் அப்படின்ற அந்த கான்பிடண்டா ஆண்டவர் தருவார். சீக்கிரமா ஆண்டவர் தருவார். இந்த தேசத்துக்கு நான் முக்கியம், என் வீட்டுக்கு நான் முக்கியம், என் திருச்சபைக்கு நான் முக்கியம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள மேலோங்கும். இன்னைக்கு இருக்கிற இந்த மனநிலைமை உங்களுக்கு மாற்றப்படும். நான் எதுக்கு வாழ்றேன்ற மனநிலைமை மாற்றப்படும். நான் ஏன் பிறந்தேன்ற மனநிலைமையை நீங்க கர்த்தர் உங்களுக்கு மாற்ற போறாரு. நான் பிறக்காம இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மனநிலைமையை ஆண்டவர் மாற்றி நீங்க பிறந்தது நல்லதுன்னு சொல்ற நாள் யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க தான் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நீங்க பிறந்ததற்கான நோக்கத்தை கர்த்தர் நிச்சயமாய் வருகிற ஆண்டு நிறைவேற்றுவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆமென். நம்பர் 3, மூன்றாவதாக இந்த மனுஷனுக்கு நடந்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, அவனுடைய ஏக்கத்தை ஆண்டவர் நிறைவேற்றினார். அவனுடைய ஏக்கத்தை நிறைவேற்றினார். அவனுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றினார். ஒரு நாளாவது நான் உள்ள போக மாட்டேனா, ஒரு நாளாவது இவங்களோட உட்கார்ந்து ஆராதிக்க மாட்டேனா அப்படின்னு நினைச்சான். அவனுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். உங்க ஏக்கம் கண்டிப்பாக கர்த்தருடைய வருகை தாமதித்தால் வருகிற ஆண்டு உங்க ஏக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். சிலருடைய ஏக்கம் உங்க கணவனார் உங்க பிள்ளைகள் பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு வரணும்னு நீங்க ஏங்குறீங்க. நிச்சயமா ஆண்டவர் அதை ஒரு நாள் செய்ய வல்லவரா இருக்கிறார். நீங்க எந்தெந்த காரியத்தை ஏங்குகிறீர்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்து முடிப்பாராக. அந்த காரியம் கர்த்தரால் கைகூடி வருவதாக. அந்த காரியத்தை ஆண்டவரே உங்களுக்காக செய்ய போகிறார். உங்களுடைய ஏக்கங்கள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆமென். நம்பர் 4, நாலாவதாக ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, ஏற்ற நேரத்துல, அந்த நேரத்துல கர்த்தர் சகலவற்றையும் கிருபையாய் செய்து முடிக்கிறவர். ஹல்லேலூயா.
அவரே நமக்காக செய்வார். ஏற்ற வேளையில, ஏற்ற காலத்துல கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார். ஏற்ற நேரத்துல அவர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஏற்ற காலத்துல ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க போறாரு. ஹல்லேலூயா, ஆமென். என்னை கொண்டு அவர் செய்த நினைத்த திட்டங்களை எத்தனை சக்திகள் எனக்கு எதிராக இருந்தாலும் கண்டிப்பா அதை தடுத்து நிறுத்த முடியவே முடியாது.